ஆறு மணிக்கு வேலைக்கு போனால் நாங்கள் வந்து கல் குடிக்கிறதா ஒரு அரை லிட்டரா கால் லிட்டரா குடிச்சிட்டு போனாலும் நாங்கள் படுத்துருவோம் சார். இது வந்து சரக்கு எப்படின்னா, நாங்கள் காலைல ஒரு கட்டிங் குடித்தாலும் எங்களுக்கு வந்து வெறும் வயிற்றுல குடிக்கும்போது நாங்கள் க வேலைக்கு போகிறோட சிந்தனைகளோட எங்களுக்கு வரமாட்டுது.
நிறைய பேர் இதனால தான் சாகுறாங்க. ஒயின் ஷாப் வந்து மூடணுண்ணா ஃபஸ்ட்டு. அதான் கல்லு கடை திறந்தா ஒரு பிரச்சனை கிடையாதுண்ணா. கல்லு கடையில் யாருண்ணா செத்துருக்காங்க சொல்லுண்ணா ஃபஸ்ட்டு சொல்லுங்க. கல்லு கடையில் யார் செத்துருக்காங்க சொல்லுங்க, நல்லதாக இருக்கும்.
அந்த காலத்தில் எழுபது வயசு வரையிலும் எங்கள் அப்பா இருந்தார். பனங்கல் தென்னங்கல்லை குடிச்சிட்டு. இப்போ நான்லாம் நாகப்பட்டினம் பெட்டில் இருந்துட்டு இப்போ தான் வந்திருக்கேன் இந்த சாராயத்தை குடிச்சிட்டு.
பனங்கல் வந்து எல்லாம் சாப்பிட்டு அதுக்கு முன்னே அந்த காலத்தில் பனங்கல்ல குடித்து தென்னங்கல் குடித்து குழந்தைக்கு பால் கொடுத்துருக்காங்க. இப்போ அது மாதிரிலாம் இல்லை. இது தடை பண்ணி வச்சுருக்காங்க. பனங்கல் குடிக்கக்கூடாது, பனை தென்னை மரம் ஏறக்கூடாதுன்னு. அந்த பனை மரம் தொழிலாளர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு இது நல்ல உகந்ததாக இருக்கும்.
சின்ன இளஞ்செட்டு பசங்க வரைக்கும் இப்போ காலையிலே எல்லாம் சரக்கு சாப்பிட்டு பண்ணுறானு. அது வந்து ரொம்ப இருக்குது. வண்டியிலே போக முடியல. அவனை போகிற போக்கெல்லாம் அந்த காரணம் வந்து மது தான். காரணமே வந்து இந்த டாஸ்மாக்கு தான். இந்த.
ஐயா, அப்போ அந்த காலத்தில் அப்பா அம்மாலாம் சாப்பிட்ட காலம், இப்போ உள்ள காலகாலம் இந்த சரக்கை சாப்பிட்டுட்டு நாங்கள் சந்தியில் நிற்கிறோம். பெட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒன்றும் குறை இல்லை. ஏதோ பனங்கல் தென்னங்கல் வந்துச்சுன்னா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான்.
இப்போ இப்போ இந்த மதுவுக்காக அதிக பொருளாதாரத்தை இழக்கிறீங்க. வேலை செய்கிற காசை பாதி இது வந்து ஒயின் ஷாப்லேயே கொடுத்துட்டு போயிடுறீங்களே. இப்போ இப்போ அதெல்லாம் நிறுத்திட்டு மரங்கள் தலைவனுக்கு கொண்டு வரலாம்.
ஆ கொண்டாடலாம். பனங்கல் தென்னங்கல் கொண்டாடலாம். இந்த ஒயின் ஷாப்பை நிப்பாட்டி விட்டு அதை கொண்டுக்கிட்டு வந்தாக்கா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த காலத்தில் எழுபது வயசு வரையிலும் எங்கள் அப்பா இருந்தார். பனங்கல் தென்னங்கல்லை குடிச்சிட்டு. இப்போ நான்லாம் நாகப்பட்டினம் பெட்டில் இருந்துட்டு இப்போ தான் வந்திருக்கேன் இந்த சாராயத்தை குடிச்சிட்டு. அதுதான். நன்றி.
இந்த கல், தென்னங்கல், பனங்கல் இங்கே வந்து ராமாயண காலத்துலேருந்து தமிழகத்தில் இருக்குது. தமிழகத்தில் அது வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் வந்து அதை நம்பி வாழக்கூடிய குடும்பத்தார்கள் வந்து இருபது குடும்பம் முப்பது குடும்பம் மேக்ஸிமம் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் இதை நம்பி மெரு இருக்குது. இப்போ அந்த பனங்கல் தென்னங்கல்லை வந்து தடை செய்கிறதுனால அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுகிறது. மேலும் இந்த வெளிநாட்டு சரக்குகள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ரம்மு, பிஸ்கி இதெல்லாம் வந்து சிறுவர்களுடைய இதற்கு வந்து அடிமையாகி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்திரத்தன்மை இழக்கக்கூடிய சூழ்நிலை இதனுடைய மேல்நாட்டு சரக்குகளாக இப்பொழுது உருவாகியிருக்கிறது. இதெல்லாம் தடை செய்து மீண்டும் பழைய கல்ச்சா கலாச்சாரத்துக்குரிய கள் இதை இறக்கினா இது வந்து உடலுக்கும் நல்லது, அந்த அதை நம்பியிருக்கின்ற குடும்பத்திற்கும் இது வந்து நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும், வாழ்வாதாரத்துக்கு ஒரு உகந்ததாக இருக்கும் என்பது.
தமிழ்நாட்டுடைய பொருளாதாரமும் இதனால மேம்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இது வந்து எல்லாரும் குடிக்கலாம், உடலுக்கும் நல்லதும் கூட. அதனால் இதனுடைய கலாச்சாரம் அதிகமாகும், இதனுடைய வருமானமும் அதிகமாகும். அந்த குடிக்க அடிமையாகி அந்த மேல்நாட்டு சரக்குகளால் கூடிய இளைஞர்களுடைய எண்ணங்களும் மாறும். இதனால் தடை அதை தான் தடை செய்யணும். இதை வந்து தடை செய்யக்கூடாது, இதை வந்து ஊக்குவிக்கணும். வணக்கம்.
தடை பண்ணதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அது அதனால் வந்து ஜனங்களுக்கு நல்லது தான் அது. இது கள்ளச்சாராயம் குடித்து நிறையா பேர் உயிர் இழக்கிறாங்க. அது பனை மரத்து பனங்கல் தென்னங்கல் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கும். அதனால் பணம் பணம் ப பனை ஏறி தொழிலாளர்கள்லாம் வாழ்வாதாரம் நல்லா மேம்படும். அதனால் அதனால் வந்து எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதனால் உயிரிழப்பும் பாதிக்க குறையும். பனை மரத்துனால பல நன்மைகள் உண்டு. பனங்கல் வந்து எல்லாம் சாப்பிட்டு அதுக்கு முன்னே அந்த காலத்தில் பனங்கல்ல குடித்து தென்னங்கல் குடித்து குழந்தைக்கு பால் கொடுத்துருக்காங்க. இப்போ அது மாதிரிலாம் இல்லை. இதை தடை பண்ணி வச்சுருக்காங்க. பனங்கல் குடிக்கக்கூடாது, பனை தென்னை மரம் ஏறக்கூடாதுங்க. அந்த பனைமேறி தொழிலாளர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு இது நல்ல உகந்ததாக இருக்கும்.
கள்ளுக்கடை திறக்கலாமா?
அது கல்லு கடை திறந்தா நல்லது. டாஸ்மாக் மூணு நல்லது தான்.
என்ன காரணத்தினால?
இது அது அடித்தா சாக மட்டும் தடி செத்துருவோம் சீக்கிரம்.
மது கடைன்றது வந்துட்டு ரொம்ப இது நல்லது கிடையாதுண்ணே. கல்லு கடை வந்து கேரளாவில் கல்லு கடை இருக்குண்ணே, சரிங்களா? மது கடை வந்துட்டு ரொம்ப டேஞ்சர்ண்ணே, அதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? மது கடை வந்து நல்லது கிடையாதுண்ணே. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பிரச்சனை வந்துட்டு இருக்கு நாட்டில். மொத்தம் மதியம் ஒழிக்கணும், அதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், சரிங்களா? கல்லு கடை திறந்தா நல்லதுண்ணே. கல்லுன்றது வந்துட்டு மரத்துலேருந்து உருவாகிறது, இயற்கையாக உருவாகிறதுண்ணே, இயற்கையாக உருவாகிறது. அதை பண்ணுங்க. ஏன் இயற்கை ஒரு நீங்கள் ஏன் செயற்கையாக பண்ணுறீங்க? நான் சொல்கிறது ரைட்டு தான் பண்ணேன்.
அது இல்லாமல் கல்லு கடை திறந்தாக்கா நாடார் நாற்பது பேர் பொழைப்பாங்க. இதில் வந்து இதில் பொழைக்கிறது வாய்ப்பு கிடையாது, சாவை தான் வாய்ப்பு.
ஆமாண்ணே, என்றைக்குமே வந்துட்டு செயற்கையாக இருக்கக்கூடாது, இயற்கையாக இருக்கணும். எந்த ஒருமே நம்ம மக்கள் வந்துட்டு எதுக்காக உயிர் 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 வாழ்கிறாங்க? பிறப்பு ஐம்பதாக இருக்குது, இறப்பு நூறாக இருக்குது. நிறைய பேர் இதெல்லாம் தான் சாகுறாங்க. ஒயின் ஷாப் வந்து மூடணுண்ணே ஃபஸ்ட்டு. அதுதான் கல்லு கடை திறந்தா ஒரு பிரச்சனை கிடையாதுண்ணே. கல்லு கடையில் யாருன்னா செத்துருக்காங்க சொல்லுண்ணா ஃபஸ்ட்டு, சொல்லுங்கள். கல்லு கடையில் யார் செத்துருக்காங்க சொல்லுங்கள், நல்லதாக இருக்கும்.
அதாவது ச சரக்கு அடித்து எப்படின்னா புடம் போயிடுது. அந்த காலத்தில் இருக்கிறவங்க கல் குடிச்சு நல்லா இருந்தாங்க. இப்போல்லாம் இப்போ இப்போ இல்லையே. வேறு வேர்வனத்தை அடித்தா கூட இந்த கல் வாடை வரும். இப்போ இந்த வேர்வனத்தை அடித்தா சரக்கு வாடை தான் வருது.
அண்ணா இப்போ வந்துட்டு ஒயின் ஷாப் இருக்கிறதுனால வந்துட்டு ஒயின் ஷாப் வந்துட்டு எங்கேருந்து தயாரிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது மக்களுக்கு தெரியலண்ணே. அதானே உண்மை, புரியுதுங்களா? நம்மளுக்கு வந்துட்டு என்னன்றதுன்னா இப்போ வந்துட்டு ஆந்திராவில் கள்ளு ஷாப் ஒயின் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கேரளாவில் ஒயின் ஷாப் வந்து கள்ளு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது வந்துட்டு நம்ம நாட்டில் ஏன் ஓப்பன் பண்ணக்கூடாது? ஒயின் ஷாப்பை மூடிட்டு நமக்கு கள்ளு ஷாப்பை ஓப்பன் பண்ணலாமே, நல்லது தானே? அது நல்லதுண்ணே, ரொம்ப நல்லது. ஆனால் ஒயின் ஷாப் இருக்கிறதுனால வந்து இருப்பு வந்துட்டு ரெண்டு பர்சன்டேஜ்னா இருப்பு வந்து நாலு பர்சன்டேஜ் ஆகுது இந்த ஒயின் ஷாப் இருக்கிறதுனால. அதனால் என்ன பண்ணுன்னா ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு கள்ளு ஷாப்பை விடலாம். கன்ஃபார்ம் ஒயின் ஷாப்பை மூடணும், அதுதான் என்னோட முடிவு.
டாஸ்மார்க்னால தான் முக்கால்வாசி பேர் ரொம்ப உள்ள அதிக பேர் பாதிப்படைகிறாங்க. வேலைக்கு போகிறவங்களும் சரி, வேலைக்கு போகாம இருக்கிறவங்களும் சரி, சின்ன இளஞ்செட்டு பசங்க வரைக்கும் இப்போ காலையிலே எல்லாம் சரக்கு சாப்பிட்டு பண்ணுறானு. அது வந்து ரொம்ப இருக்குது. வண்டியிலே போக முடியல. அவனை போகிற போக்கெல்லாம் அந்த காரணம் வந்து மது தான். காரணமே வந்து இந்த டாஸ்மாக்கு தான். இந்த டாஸ்மாக்கை வந்து கட் பண்ணிவிட்டு கல்லு கடை ஓப்பன் பண்ணால் இந்த சமுதாயத்துக்கு எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்வாங்க. முக்கால்வாசி இந்த கல்லு கடை திறக்கிறதுக்கு தான் என்னோட விருப்பம். இதில் இந்த காலையிலே குடிக்கிறது, மாலையில் குடிக்கிறது, இந்த ஒயின் ஷாப்னால ரொம்ப பிரச்சனைகள் உருவாகுது. இந்த பிரச்சனைலாம் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து கல்லு கடை திறந்தால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். அதனால என்னோட விருப்பம் வந்து கல்லு கடை ஓப்பன் பண்ணணும். தமிழ்நாடு வருஷத்துக்கு கேட்குறது வந்து கல்லு கடை ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்குங்கிற இந்த தமிழ்நாடை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆறு மணிக்கு வேலைக்கு போனால் நாங்கள் வந்து கல் குடிக்கிறதா ஒரு அரை லிட்டரா கால் லிட்டரா குடிச்சிட்டு போனாலும் நாங்கள் எப்படின்னா ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வந்தாலும் நாங்கள் வந்து அரை லிட்டரா ஒரு லிட்டரா வந்து குடித்தாலும் சார்னு படுத்துருவோம் சார். இது வந்து சரக்கு எப்படின்னா நாங்கள் காலைல ஒரு கட்டிங்க குடித்தாலும் எங்களுக்கு வந்து வெறும் வயிற்றுல குடிக்கும்போது மயக்கங்கள் த பல இதுங்களும் இதாக இதாகுது. நாங்கள் க வேலைக்கு போகிறோட சிந்தனைகளோடு எங்களுக்கு வரமாட்டுது. வேலைக்கு போகிறோட சிந்தனைங்க வர மாட்டுது. அதனால் அந்த இடத்துல வந்து மறுபடியும் ஒரு கட்டிங் சாப்பிட்டாங்கன்னா நாங்கள் அங்கங்கே சுற்றுறோம், போகிறோம், வர்றோம், அவனை பார்ப்போம் இவனை பார்ப்போம், ஒரு மறுபடியும் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு ஒரு தன்மையில் வர்றோம். அதனால் இந்த ஒயின் ஷாப்புங்கிறது வந்து எங்களுக்கு வேண்டாம் சார். நீங்கள் ஒரு கல்லுக்கடை ஓப்பன் பண்ணிங்கன்னா நாங்கள் காலைல வந்து ஒரு பத்து மணிக்கே ஓப்பன் பண்ணாலும் ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணாலும் நாங்கள் கல் வந்து குடிக்கிறதுக்கு வந்து பத்து பேர் வயசானவங்களோ பெரியவங்களோ சின்னவங்களோ எத்தனை பேரை வந்து வயசானவங்களோ எத்தனை பேரை குடிக்கிறதுக்கு அந்த தன்மையில் வந்து ஒரு அரை லிட்டர் கல் குடித்தாலும் அந்த வயிற்றுக்கு நிறைஞ்சு போடும். சோறு திங்கிறதுக்கு கூட இது இருக்காது. அந்த கல் குடித்தாலும் அந்த கூட தன்மை இருக்கும். அது குடித்தாலோட நிதானமாக ஆகிடும். அதோட கடிச்சாலும் செவன்னு படுப்பாங்க. அந்த தூக்க கலக்கங்கள் நல்லா வரும். நல்லா செவன்னு படுத்தாலும் பிறகு அந்த ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு அவங்களோட நிதானங்கள் வேலை வெட்டிக்கு போகணுமா எப்படி வரணும் அப்படிங்கிறத வந்து மறுநாள் போவாங்க. இது வந்து ஒயின் ஷாப்புங்கிறது வந்து நாங்கள் வந்து ஒரு கட்டிங்கை சாப்பிட்டாலும் அங்கங்கே குடிக்கணும் போகணும், இப்படி இப்படி பிரச்சனை பண்ணணும், யார்கிட்டாச்சும் வம்பு சண்டை வளர்க்கணும் அப்படிங்கிற சன்மானம் தான் சார் வந்துகிட்டு இருக்குது. நாங்கள் கல் குடித்தாலும் அரை லிட்டர் இல்லை ஒரு லிட்டர் இல்லை குடிச்சிட்டு வந்தாலும் தன்மானத்தோடு வாழ்வோம் சார். ஒயின் ஷாப்பு வந்துங்கிறது வந்து விஷயங்கள் வேண்டாம் சார் எங்களுக்கு. எப்படின்னா இது தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு தான் வருமானம், தமிழ்நாட்டுக்கு தான் வருமானம். அது கோடிக்கணக்கில் உள்ள வருமானம். எங்களோட மக்கள் காசு தான். நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு வேலைக்கு போகலனாலும் ஒருத்தன் வந்து மீன் பிடிக்க போகிறான், ஒருத்தன் வாய்க்கா வெட்ட போகிறான், அது வெட்ட போகிறான். அந்த நூறுரூவா காசு கொடுத்தாலும் அந்த காசில் வந்து குடிச்சிட்டு வந்து தான் அந்த வந்து காசு குடிக்கிறான். இன்றைக்கி நூறுரூவா கிடைச்சாலும் அந்த காசு குடிக்கிறதுக்கு தான். இன்றைக்கி ஒரு ஒரு சாக்கடை அள்ளினாலும் நான் குடிச்சுட்டு தான் அந்த சாக்கடை அள்ளுற மாதிரி தான் அது இந்த சாக்கடை அள்ளுற மாதிரி இருக்குது. அதனால் அந்த ஒயின் ஷாப்புங்கிறது எங்களுக்கு வேண்டாம். அது வந்து அந்த குடிங்கிறது வந்து சின்ன பிள்ளை வரைக்கும், பச்சை பிள்ளை வரைக்கும், அன்றைக்கி சின்ன பிள்ளை வரைக்கும் அன்றைக்கி வந்து குடிச்சிட்டு நின்றுட்டு இப்போ வேலை வெட்டிக்கோட போக மாட்டானுவோ பசங்க. அதுலேருந்து ஒரு கட்டிங்காக கட்டிங்காங்கிறது அங்கங்கன்னு நின்றுட்டு பாலத்தில் அங்கங்கே சைடுஸில் இதில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் பண்ணாத அளவுக்கு நீங்கள் தடுத்து நீங்கள் வந்து ஒரு நல்ல விதமாக பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்கள் குடும்பத்துக்கு இது நல்லா இருக்கும் சார்.